ஆழத்தமிழ் உரைத்தொடர் 5. நல்லோருக்கு மட்டுமே நல்லவன் -ஔவை பாடல். ஊர்க்குறுமாக்கள் என்ற புறநானூற்றுப் பாடலுக்கு உரை அளிப்பவர் ஆசான் ம.செந்தமிழன். பாடல் திருமதி சுடரி.
ஊர்க்குறுமாக்கள் விண்கோடு கழாலின் நீர்த்துறைபடியும் பெருங்களிறு போல இனியை பெருமயமக்கே. மற்றதன் துன்னருங்கடாம் போல, மற்றதன் துன்னருங்கடாம் போல என்னாய் பெருமனின் உண்ணாதோர்க்கே. ஊர்க்குறுமாக்கள் வெண்கோடு கழாலின் நீர்த்துறைபடியும் பெருங்களிறு போல இனியை பெருமையமக்கே. மற்றதன் துன்னருங்கடாம் போல, மற்றதன் துன்னருங்கடாம் போல என்னாய் பெருமனின் உண்ணாதோர்க்கே.
புறநானூற்று பாடல் எண் 94. பாடியவர் ஔவை. பாடப்பெற்றோன் அதியன் நெடுமானஞ்சி. ஊர்க்குறுமாக்கள் வெண்கோடு கழாலின் நீர்த்துறைப்படியும் பெருங்களிறு போல இனியை பெரும எமக்கே. மற்றதன் துன்னருங்கடாம் போல இன்னாய் பெரும நின் ஒண்ணாதோர்க்கே. இருவேறு சூழல்கள், ஆனால் அந்த இருவேறு சூழல்களும் ஓரிடத்தில் நிகழ்கின்றன. அந்த இடம் நீர்த்துறை. காட்டில் நீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடும் இடமெல்லாம் துறை ஆகிவிடாது. எங்கு மக்கள் இறங்கி அதில் புழங்குகிறார்களோ அதுதான் துறை.
அந்த நீர்த்துறை இடம் என்றாகிறது. அதில் இரு சூழல்களை ஔவை முன்வைக்கிறாள். ஒன்று, ஊரில் உள்ள சிறுவர்கள் தந்தம் கொண்ட ஆண் யானையாகிய களிற்றை கழுவி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அக்களிற்றின் வெண் தந்தத்தை அல்லது கோட்டினை தம் கைகளால் கழுவி கொண்டிருக்கிறார்கள். அக்களிறுகள் சிறியவையல்ல, உருவத்தில் பெரியவை. அவை பெருங்களிறு என்றிருக்கின்றன. அவ்வாறு சிறுவர்களால் வெண்கோடு கழுவப்படும் பெரும் பெரும் களிறுகள் அந்த நீர்த்துறையில் படிந்து கிடக்கின்றன. இது ஒரு சூழல். ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பு, ஒரு குறியீடு. களிறு ஆண் யானையை குறிக்கும் சொல். பெருங்களிறு அளவில் உருவில் வளர்ந்தது, பெரியது. ஆதலால் அதன் கோடு அளவில் பெரியதுதான். யாரும் ஆண் யானையின் தந்தத்தை தேவையில்லாமல் கழுவுவதில்லை, அது வழக்கமில்லை. ஆண் யானையின் வெண்கோடு ஏன் அழுக்காக வேண்டும், அல்லது அதில் ஏன் கரைபடிந்திருக்க வேண்டும்? அது காடுகளில் திரிந்து கொண்டிருக்கும் களிறு என்றால் அதனை யாரும் பிடித்து நீர்த்துறைக்கு இழுத்து வந்து கழுவ இயலாது.
அது வளர்க்கப்படுவது, பயிற்றுவிக்கப்படுவது. ஆதலால் தான் அது நீர்த்துறைக்கு வந்து படிந்து கிடக்கிறது. அது எதற்கு பயிற்றுவிக்கப்பட்டது? அதற்குரிய குறிப்புதான் அக்களிற்றின் கோடு கழுவப்பட்டது என்பது. போர்க்களிறு அல்லது போரில் ஈடுபடும் ஆண் யானை எதிரிகளின் உடலை குத்தி கிழித்து தூக்கி வீசியது என்பது அக்காலத்து பாடல்களில் பலவிடங்களில் குறிப்பிடப்பட்ட ஒன்று. வேறெதற்கும் அதன் கோடு கரைபடாது. போர்க்களத்தில் தம் கோட்டினால் பகைவரை குத்தி கிழித்து குருதி சிந்த சிந்த வந்த பெருங்களிற்று கூட்டம் நீர்த்துறையில் சலனமின்றி படிந்து கிடக்கிறது. களத்தில் அது மதங்கொண்டு பாய்ந்தது, பலரை கொன்றது. இங்கோ படிந்து கிடக்கிறது. இந்த படிந்து என்பது தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் இருத்தல் என்ற பொருள் கொண்ட சொல். ஆட்படுதல் என்பது தன் அடையாளத்தை இழந்து படுவது, அதுதான் படிதல் என்றாகும். பெருங்களிறு நீர்த்துறையில் தன்னுடைய மதங்கொண்ட தன்மை அல்லது கொலை செய்யும் திறன் ஆகிய அடையாளங்களை எல்லாம் வெளிப்படுத்தாமல் படிந்து கிடக்கிறது. அதன் கரையை கழுவுபவர்கள் வீரர்கள் அல்லர், யானை பாகனும் அல்லன், சிறுவர்கள், ஊர் குருமாக்கள். ஊரில் உள்ள குருமாக்கள் என்றால் இன்னும் வளராத பிள்ளைகள் என்று பொருள்.
வளராத பிள்ளைகள் பெருங்களிற்றின் கோட்டின் கரைகளை கழுவி கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய வீரம் என்று கொள்ளத்தக்கதா? அல்லது அப்பெருங்களிறு பகைவர் யார், தம் கூட்டத்தார் யார் என அறிந்து வைத்திருக்கிறது என கொள்வதா? எப்படி வேண்டுமானாலும் கொள்ளலாம். இரண்டு பொருளிலும் இதனை நாம் கொள்ளலாம். இப்படி ஒரு சூழலை ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு குறியீட்டோடு அவ்வை முன்வைக்கிறாள். அதே இடம் நீர்த்துறை இன்னொரு சூழலை கூறுகிறாள். துன்னரும் கடாம் போல். அவ்வளவுதான். இரண்டாவது சூழலை அவள் விளக்கவில்லை. ஏனென்றால் முதல் சூழலிலேயே யாவும் இருக்கின்றன. ஒரு சிறு திருத்தத்தை செய்கிறாள். அது மாபெரும் அச்சுறுத்தலாக வந்து நிற்கிறது. துன்னரும் கடாம் என்பது மிக நுட்பமாக மிக வலிய மத்த நீர் வழிதல். களிறு வெறிகொள்ளுகிறது கொள்கிறது என்றால் அதனை மத்தங்கொள்கிறது என்று கூற வேண்டும். அவ்வாறு அது மத்தங்கொள்ளும் பொழுது அதன் தலையிலிருந்து மத்த நீர் சுரந்து வழியும். அந்த மத்த நீர் சுரந்து வழிந்துதான் போரில் அது பகைவரை குத்தி கிழித்து தூக்கி வீசிவிட்டு இங்கே வந்திருக்கிறது. பெருங்களிற்றுக்கு நுட்பமாக சுரந்து வழியும் மத்த நீர் எவ்வளவு வலியதோ அதனைப் போல என்பது அவள் முன்வைக்கும் இரண்டாவது சூழல். என்ன கூறுகிறாள்?
ஊர்க்குருமாக்கள் வெண்கோடு கழாலின் நீர்த்துறைபடியும் பெருங்களிறு போல இனியை பெரும எமக்கே. பெருங்களிற்று கூட்டத்தின் கோட்டில் படிந்த கரையை ஊரில் உள்ள வளராத பிள்ளைகள் கழுவி கொண்டிருக்கிறார்கள். இந்த களிற்று கூட்டம் அப்படியே படிந்து கிடக்கிறது. அக்கூட்டத்திற்கு அது இதந்தருகிறது என்பது போல அவை படிந்து கிடக்கின்றன. அதுபோல பெரும என் தலைவனே, என் பெரியோனே, நீ இனிமையானவன். உடலை கிழித்து உதிரம் கொட்டும் கரையை கோட்டில் கொண்டிருந்தாலும் சிறுவர்கள் கழுவுகிறார்கள், இவர்கள் நம்மவர்கள், ஆதலால் படிந்து கிடப்போம் என்று பெருங்களிற்று கூட்டம் நம் ஊரின் நீர்த்துறையில் கிடக்கிறது. அவ்வாறான பெருங்களிறு போன்றவன் நீ, இனிமையானவன் நீ, எம் தலைவன் நீ. யாருக்கு? எமக்கு. மற்றதன் துன் அரும் கடாம் போல் இன்னாய் பெரும நின் ஒன்னாதோர்க்கே. மற்றதன் என்றால் அதேதான், அதே களிற்றின் தலையில் நுட்பமாக திறனோடு சுரக்கும் மதங்கொள்ளச் செய்யும் மத்த நீர் போன்ற இன்னாதவன் நீ. பெரும நீ இன்னாதவன். யாருக்கு? நின் ஒன்னாதோருக்கு, உன்னோடு ஒன்றாதோருக்கு, உன்னோடு ஒன்றாமல் உன்னை எதிர்ப்போருக்கு. அக்களிற்றின் தலையிலிருந்து நுட்பமாக திறனோடு சுரக்கும் மத்த நீரை ஒத்தவன் நீ என்று பாடுகிறார். இடம் ஒன்று, உயிரின கூட்டம் ஒன்று, சூழல் வேறு. அந்த வேறுபாடான சூழல் எது? எமக்கு ஒன்னாதோர்க்கு. அதியன் நெடுமான் அஞ்சி அவனை சார்ந்தார்க்கு. தான் ஒரு பெருங்களிறு என்றாலும் நீர்த்துறையில் படிந்து கிடப்பவன். எந்த கோடு குத்தி கிழிக்குமோ அந்த கோட்டில் சிறுவர்கள் விளையாட்டாக அதனை கழுவி கொண்டிருக்கிறார்கள். அதியன் அவனை சார்ந்தார்க்கு அப்படிப்பட்டவன். அவனை தொடுவதற்கோ தொட்டு அவனுடைய கரைபடிந்த கோட்டினை கழுவுவதற்கோ வீரர்கள், தீரர்கள், களிற்றை நன்கு கற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் தேவையில்லை. ஊரில் உள்ள சிறு பிள்ளைகள் வந்து அப்பெருங்களிற்றின் கோட்டினை தொட்டு கழுவி விடலாம். அவன் அப்படியே படிந்து கிடப்பான். ஆனால் அவனுடைய ஒன்னாதோர், அவனோடு ஒன்றாமல் இருப்போர் அல்லது ஒன்றாமல் எதிர்ப்போர் அருகே வருவதற்கே வாய்ப்பில்லை. அதனைத்தான் இப்படி கூறுகிறாள். அந்த ஒன்னாதோருக்கு இவன் யார் என்றால், அதே படிந்து கிடக்கிறதே சிறுவர்கள் விளையாடும் போது அந்த களிற்றின் தலையில் சுரக்கும் துன்னரும் கடாம் போன்றவன், அந்த மத்த நீர் போன்றவன் அவன். அந்த மத்த நீர் தான் கோட்டுக்கு வேலை கொடுக்கும். அந்த மத்த நீர் எவ்வளவு நுட்பமாக திறனோடு சுரக்கிறதோ அந்த அளவிற்கு அக்களிற்றின் தந்தம் உடல்களை குத்தி கிழித்து தூக்கி வீசும். ஆகவே இங்கு வெண்கோடு என்ற அந்த உறுப்பு குறிப்பிடப்பட வேண்டியதே இல்லை. அது செயல்படுத்துவது உள்ளே சுரக்கும் மத்தம். அந்த மத்தம் போன்றவன் அவன். யாருக்கு? அவனை ஒன்னாதோர்க்கு, அவனது ஒன்னாதோர்க்கு என்று மிக மிக நேர்த்தியாக ஒரு குறிப்பிட்ட இடத்தின் நிகழ்வையும் விளக்கி, அக்கால வாழ்க்கை முறையை விளக்கி, அதியன் நெடுமான் அஞ்சி வாழ்ந்த நாட்டின் வளத்தை மறைமுகமாக குறிப்பிட்டு, அவனது படையில் இருந்த களிற்று கூட்டத்தை பதிவு செய்து, அக்களிற்றின் இயல்புகளையும் பதிவு செய்து, இறுதியில் தன் தலைவனாகிய அவனது முற்றிலும் மாறுபட்ட இரண்டு தன்மைகளை அவள் இங்கு குறிப்பிடுகிறாள்.
எமக்கு அவன் நீர்த்துறை படியும் பெருங்களிறு, ஒண்ணாதோர்க்கு அவன் துன்னரும் கடாம் போன்றவன். போன்றவன் மட்டுமல்ல, இன்னாய், இன்னா செய்தல், எவையெல்லாம் துன்பம் தருவனவோ அவற்றை மட்டுமே செய்தல், அதுதான் இன்னா. இனிய என்று மேலே கூறுகிறாள், அது இனிய. கீழே என்ன கூறுகிறாள்? அதே சொல் அதன் எதிர்மறை பொருளில் கூறப்படுகிறது. இன்னாய், எமக்கு இனியை, ஒன்னார்க்கு இன்னாய் என்று ஒரு சொல்லின் எதிர்வுகளை பதிவு செய்கிறாள். களிறு என்ற ஓர் உயிரினத்தை குறிப்பிட்டு அதன் இருவேறு எதிர் இயல்புகளை குறிப்பிடுகிறாள். நீர்த்துறை என்ற ஓர் இடத்தை குறிப்பிட்டு அதன் இருவேறு சூழல்களை கூறுகிறாள். ஊர்க்குருமாக்கள் ஒரு புறம், இன்னொரு புறம் ஒன்னாதோர். எம்மவர் நம்மவர் என்றால் சின்னஞ்சிறு பிள்ளைகளும் தொட்டு விளையாடலாம். ஒன்னாதோர் என்றால் எவ்வளவு பெரிய வீரரும் அந்த மத்தம் வழிவதைக் கண்டே அஞ்ச வேண்டும், அல்லது அதனை எண்ணி நடுங்க வேண்டும். அது இன்னாதன மட்டும்தான் செய்யும், ஒரு நன்மையும் செய்யாது என்று இவ்வளவு கருத்துகளையும் பாவில் திணித்து திணித்து செறிவுடன் யாருளினாள் ஔவை. புறநானூறு 102. எருதே இளைய நுகம் உணராவே, சகடம் பண்டம் பெரிதுவைதன்றே, அவளிழியினும் மிசையேறினும் அவனது அறியுனர் யார் என உமணர் கீழ்மரத்து யாத்த சேம அச்சு அன்ன இசைவிளங்கு கவிகை நெடியோய் திங்கள் நாள் நிறை மதியத்து அணையை இருள் யாவனதோ நின் நிழல்வாழ் ஓர்க்கே. அதியன் நெடுமான் அஞ்சி மீது ஔவை கொண்ட காதல் எண்ண எண்ண வியப்பு தருவது. இவ்விடத்தில் ஒன்றை குறிப்பிட வேண்டும்.
பாக்கள் இயற்றுவதில் அகம்புறம் எனும் இரு பகுப்புகள் இருந்தன. தொல்காப்பிய இலக்கணம் ஒரு வரையறையை வைத்திருக்கிறது. அது தொல்காப்பியருக்கு முன்பிருந்தே, முதற்கழகத்திலிருந்தே நம் இறையனார் வகுத்தருளிய வரையறை அது. அகப்பாடல்களில் எவருடைய அடையாளமும் குறிப்பிடப்படக்கூடாது. புறப்பாடல்களில் அடையாளங்கள் குறிப்பிடப்பட வேண்டும். இது வரையறை. ஏனென்றால் அகஞ்சார்ந்த கருத்துக்களை பாடும்போது எவருடைய அடையாளமும் வெளிப்பட்டால் அது அவர்களுடைய தன்மரியாதைக்கு, கண்ணியத்திற்கு கேடாகும் என்ற அக்கறை இறையனார் தமிழ் என்பதனால் நம்மிடம் அக்காலத்தில் இருந்தது. எவரையும் பெயர் குறிப்பிட்டு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வெளியே பேசக்கூடாது என்பது அக ஒழுங்கு. அகப்பாக்களுக்கு நாம் வகுத்து கொண்ட நமக்கு இறைவன் அருளிய ஒழுங்கு. புறம் அப்படிப்பட்டதல்ல. புறம் எனப்படுவதே புறம்தான். வெளியே இருப்பவற்றை வெளிப்படுத்துவதற்காக பாடுவதுதான் புறம். ஆகவே அதில் பெயர் குறிப்பிடப்பட வேண்டும், விவரங்கள் வேண்டும். பொத்தாம் பொதுவாக ஒரு மன்னன் என்று கூறக்கூடாது. எந்த மன்னன் எந்த நாட்டை ஆண்டான், அவன் என்ன செய்தான், எங்கு செய்தான் என்று கூற வேண்டும். இல்லை என்றால் பொய்யுரைத்து விடுவார்கள். இது ஒழுங்கு. மிக குறைவாகத்தான் நான் தமிழ்கழக பாக்களை படித்திருக்கிறேன். ஆனால் நான் பயின்றவரை கூறுகிறேன், இந்த ஒழுங்கை மீறாமல் இந்த ஒழுங்கிற்கு உட்பட்டு புறப்பாடலில் தன் அகத்து உணர்ச்சியாகிய காதலை வெளிப்படுத்திய ஒரே ஒரு பெண் ஔவைதான். அவள் என்ன செய்து விட்டால், புறப்பாடல் பாடுவதாக பாடுகிறாள், ஆனால் அவளுக்கு அதியன் மீது இருந்த காதலைத்தான் வெளிப்படுத்துகிறாள். விளைவாக அகப்பாடலில் பாடப்படுவோன் பெயர் தவிர்க்கப்பட வேண்டும். ஆனால் ஔவையின் காதலன் யார் என்பதனை ஊர் உலகமே அறியும்படி எழுதிவிட்டாள். ஏனெனில் அவள் அகம்பாடவில்லை, புறம்பாடுகிறாள். ஒரு புறப்பாட்டில் தன் காதலை வெளிப்படுத்தி அதனை கழகத்தாரால் மறுக்கவும் இயலாமல் அரங்கேற்றம் செய்யப்பட்ட அற்புதம் ஔவையினால் நிகழ்த்தப்பட்டது. அதியனை பற்றி அவள் பாடிய பாக்களிலேயே அவன் மீது அவளுக்கு இருந்த காதல் தெள்ளென விளங்கும். ஊர்க்குருமாக்கள் பாடலே அதற்கு சான்று. ஒழுங்கு மீறாமல் தன் உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தி பல்லாயிரம் ஆண்டுகால வரலாற்றில் ஔவைக்கும் அதியனுக்கும் இருந்த உறவை பதிவு செய்த பேரறிவும் பெருங்காதலும் ஔவைக்குரியது. பாடல்களை சுடரி பாட கேளுங்கள், நீங்களும் பாடி பழகுங்கள். ஔவையின் அடுத்த பாவுடன் மீண்டும் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் அம்மையப்பர் அருள். நன்றி.
இது வந்து அந்த ஊர்க்குருமாக்கள், அது முதல்ல அவங்க வந்து அந்த அதியன் அந்த களிர் எப்படி இருக்கு அப்படின்னு இதை வந்து என்ன உணர்ச்சியில பாடுறாங்கன்னா, ரொம்ப எங்க அரசன்ற திமிர்ல முதல்ல ஒரு தென்னாவட்டா பாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி எதிரில் இருக்கவங்களுக்கு சொல்ற அந்த உணர்ச்சி வந்து அந்த பெருங்களிறு போல வரைக்கும் வரும். இனியை பெருமையமைக்கே வந்து அவங்க அதியனை சொல்றாங்க, அதனால அது அவர் மேல இருக்க காதல் உணர்ச்சியில வரும். அப்புறம் மற்றதன் துன்னருங்கடாம் போல அந்த முதல் மாதிரியே நல்ல ஒரு அழுத்தமா மத்தவங்களுக்கு யார் தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வரும் உணர்ச்சியா அப்படி அப்படி நம்ம பாடுவோம். இதுல அந்த மற்றதன் துன்னருங்கடாம் வந்து சேர்த்து வரும் கொஞ்சம் நல்லா ஒரு அந்த ஒரு தெனாவட்டா பாடுற மாதிரி மற்றதன் துன்னரும் கடாம் போல அந்த மாதிரி வரும். ஊர்க்குருமாக்கள் வெண்கோடு கழாலின் நீத்துரை வடியும் பெருங்களிறு போல இனியே பெருமயமக்கே. மற்றதன் துன்னருங்கடாம் போல, மற்றதன் துன்னருங்கடாம் போல என்னாய் பெருமனின் உண்ணாதோர்க்கே. என்னாய் பெருமனின் உண்ணாதோர்க்கே.
ஒவ்வொரு வாரமும் semmai தமிழ் பயில் வகுப்பு நடைபெற்று வருகிறது. இந்த தமிழ் பயில் வகுப்பில் இணைய கட்டணம் இல்லை. தமிழ் பயில் வகுப்பில் இணைய விரும்புவோர் WhatsApp செய்தி அனுப்ப வேண்டிய எண் 9880077421. நன்றி.